yoga's channel என்ன சமையலம்மா?
இன்றைக்கி தங்கம், இன்றைக்கி வியாழக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். வியாழக்கிழமை நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நல்லா காலையிலே ஒரு கம கமண்டு இன்றைக்கி கம்மங்கூழ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கம்மங்கூழ் ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு போடுவேன். அப்படியே இந்த பானையை திறந்ததுமே ஒரு மனம் வரும் பாருங்க. சார், இது அந்த காலத்தில் எங்கள் அம்மாவெல்லாம் அந்த கூழ் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து எள்ளு துவையல் அரைச்சிருக்கிறேன். இந்த எள்ளு துவையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரே ஒரு டம்ளர் போட்டு பிரியாணி நல்லா சூப்பராக தக்காளி பிரியாணி செஞ்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம யோகாஸ் பிரியாணி மசாலாவை போட்டு. ஆனால் நிறையா ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, நான் இன்றைக்கி செஞ்சு பார்த்துட்டு அந்த மணமே சூப்பராக இருக்குது. ரொம்ப மணமாக ஜம்முன்னு இருக்குது பிரியாணி வந்து சூப்பராக. பாப்பாவுக்கு இன்றைக்கி இதுதான் நம்ம யோகாஸ் பிரியாணி மசாலாவை போட்டு நான் பிரியாணி செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இன்னும் ஆர்டர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது என்னென்ன 2-3 நாளில் வந்து என்னென்ன மசாலா ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். அதே மாதிரி புட்டு மாவு, கொழக்கட்டை மாவு கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு வந்துடும். எல்லாருமே ஆர்டர் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இதே தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து நம்மகிட்ட 10 வகையான மசாலா இருக்குது. இந்த பிரியாணி மசாலா சூப்பராக இருக்குது. எல்லா மசாலாவுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணிட்டு சொல்லி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்களும் கண்டிப்பாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மகிட்ட கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்போம், அது ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு மசாலா எல்லாமே டீட்டெயில் வந்துடும். நம்ம வீட்டிலேருந்து கொரியர் போட்டுருவோம். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.